சங்கரா மீன் குழம்பு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. டேஸ்டியாக வர்றதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு போட்டு நல்லா உராசிக்கிடணுங்க. தண்ணி விட்டு கழுவாமல் வாங்கிட்டு வந்தோடனே நம்ம உப்பு போட்டு உரசி கழுவுனோம்னா நல்லா க்ளீன் ஆயிருங்க. கவுச்சி வாடை எதுவுமே இருக்காது. உப்பு போட்டு கழுவிக்கோங்க. மீன் கழுவுன கையோட நம்ம புளியை ஊற போடணுங்க. புளியும் கொஞ்சம் கல் உப்பும் போட்டு ஊற போட்டேன்னா அந்த குழம்பு வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மிக்சியில் மசாலா அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, தேங்காய் ஒரு பவுல் போட்டிருக்கேன். வரமிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், வரமல்லி 2 ஸ்பூனுங்க, காஷ்மீர் மிளகா 1 ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கணுங்க. எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தக்காளியை முழுசாக போட்டால் அப்படியே வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அரைச்சி போடுங்க, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், திக்காகவும் இருக்குங்க. புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. ஒரு லெமன் சைஸில் புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நான் மீனையும் ஒன்றா போட்டு தான் பண்ண போகிறேன். நான் மீனை வந்து எப்போதுமே ஒன்றா தான் போடுவேன், லாஸ்ட்டில் போட மாட்டேன். குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா. 2 பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே மீன் போட்டிங்கன்னா உருந்தே போகாதுங்க. மீன் கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், மீன் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு கரையவே செய்யாது. டேஸ்ட் வந்து குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா குழம்பு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. புளிக்குழம்பு வாசனை அடிக்கும், காரக்குழம்பு மாதிரி. அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டே மீனை போடுங்க. நான் பாருங்கள், கரையாமல் எப்படி முழுசாக கிடச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக கிடைக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து லாஸ்ட்டு கொதித்து முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம போடணும், ஃபஸ்ட்டே போடக்கூடாது. இப்போ கீழே இறக்கிட்டு நம்ம தாளிசம் பண்ணிக்கிடலாங்க. தாளிசத்துக்கு 1 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, வெந்தயம் வேணால் 2 போட்டுக்கோங்க. நான் வெந்தயம் போட மாட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு கருவேப்பிலை தழை போட்டு தாளித்து ஊற்றுனீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள்.